Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
பத்து பொருத்தங்களை அஞ்சு பொருத்தமே போதுங்கிறாங்க. அதில் முக்கியமாக ரச்சு பொருத்தங்கிறாங்க. ரச்சுனா வந்து தாலின்னு சொல்கிறாங்க. தாலினா வந்து சரடு பொருத்தம்னு ஊர் பக்கம் சொல்கிறாங்க. சரடு நிற்கணும், தாலி நிற்கணும், யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு உயிரிழப்பு வந்துடும்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் கிரகங்கள் கோக்குமாக்க அவங்க காத்துருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் கண்ணை மறைச்சிடும். குருங்கிறது ஜாதகம். குருவோட வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் ஏதாவது ஒரு கட்டத்துக்குள்ள உட்காந்துருச்சுன்னா அவனுக்கு ரெண்டு திருமணம் ஆயிரும். இருபத்தெட்டு பொருத்தம் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இருபத்தெட்டு இருபத்தெட்டு பொருத்தம் அதை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் என்ன ஆயிரும்?
இருபத்தி எட்டு.
நிறைய ஜோசிக்காரங்க அந்த ஜாதகத்தை தூக்கி போட்டுருவாங்க. யாரோ ஒருத்தன் சாக போகிறான் குடும்பத்துக்குள்ளே, இதை நான் பார்க்கவே கூடாது தோஷம்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. அப்போ இது என்ன ஆயிருதுன்னா மக்களுக்கு பயம் வந்துடுது. இதுலேருந்து எப்படி மீளுவாங்க? இப்போ ஜோசியத்துக்குள்ளே செக் பண்ணுறதுக்கு என்னென்னா, ஜாதகத்தை கொடுத்தோன்னே பையனுக்கு மாமா எத்தனை, சித்தப்பா எத்தனை, பெரியப்பா எத்தனைன்னு சொன்னால் சரியான ஜோசியக்காரங்கன்னு மக்கள் நம்புறாங்க. ஒரு கட்டத்தில் நிறைய கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா டேஞ்சர். கட்டத்தில் ஒரு சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு காதல் திருமணம். இந்த நட்சத்திரம் வந்து தொடைரச்சு, இந்த நட்சத்திரம் கண்டரச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பிரிக்கிறாங்க. கண்டரச்சுக்குள்ளேயே அவரோகணம் ஆரோகணம்னு சொல்லி நட்சத்திரங்களை பிரிக்கிறாங்க. மக்களை ஒரு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி இதை பரிகாரத்தை கொண்டு போய் நிறுத்துறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு சந்திராஷ்டமம் தோஷம் எதுவுமே கிடையாது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்னைக்கு rajanadi ka parthiban சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்து பொருத்தம் பார்த்து எல்லா பொருத்தமும் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி கல்யாணமே பண்ணிடுறாங்க. ஆனா அந்த இல்லற வாழ்க்கையுமே சந்தோஷமா இல்லைல்ல சார், அதுவுமே டிவோர்ஸ்ல வந்து முடியுது.
ஆமாம் ஆமாம். பத்து பொருத்தம் அப்படிங்கிறது எதனுடைய அடிப்படையில் பார்க்கப்படுதுன்னா, என்னுடைய நட்சத்திரம் என்ன, என்னுடைய ராசி என்ன, இந்த ரெண்டும் தான். மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, கட்டம் இருக்குது. கட்டத்தில் நிறைய கிரகங்கள், என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய நான் பிறந்த போது இருந்த கிரகங்கள் இருக்குது. அதில் சந்திரன் எந்த கட்டத்தில் உட்காந்துருக்கோ அந்த கட்டம் பேர் தான் நான் ராசின்னு சொல்லிக்கிறேன். இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் தான் பேர் இருக்க தவிர வேறு பேர்லாம் இல்லை. இப்போ நான் உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்தை திறந்து பார்க்குறப்ப பன்னெண்டு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதில் விருச்சக ராசி அப்படிங்கக்கூடிய பகுதியில் என்னுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்குது அப்படின்னா எனது ஜனன ராசியாக நான் விருச்சகத்தை கொண்டு பிறந்திருக்கிறேன்னு எழுதுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அந்த ராசி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை எனது நட்சத்திரமாகவும் அந்த ராசியை எனது ராசியாகவும் நான் வழக்கத்தில் பேசிக்கிட்டே வரேன். அப்போ பொருத்தம் பார்க்குறப்ப என்ன செய்கிறாங்கன்னா, இந்த நட்சத்திரத்துக்கு சில லாஜிக் வச்சுருக்காங்க. இந்த நட்சத்திரத்துடன் இந்த நட்சத்திரங்கள் பொருந்தும். அது எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் எண்ணும் போ எண்ணு எண்ணும் பொழுது ரெண்டு நாலு ஏழு எட்டு ஒன்று மூணு ஆறுங்கிறப்ப இந்த நட்சத்திரத்துலேருந்து ஏழாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், பதிமூணாவது நட்சத்திரம், பதினேழாவது நட்சத்திரம் பொருந்தும். இந்த ராசியிலேருந்து ரெண்டு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு இந்த இந்த ராசிகள் பொருந்தும் அப்படின்னு சொல்லி இந்த நட்சத்திரத்துலேருந்து இந்த நட்சத்திரத்தை கவுண்ட் பண்ணுறாங்க. ஜஸ்ட் அவ்வளோதான். அப்போ இதை கவுண்ட் பண்ணுறப்ப ரெண்டுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்றுன்னு கவுண்ட் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறமா இந்த நட்சத்திரம் இந்த வகையை சேர்ந்தது, இந்த நட்சத்திரம் இந்த வகையை சேர்ந்தது. அப்போ இந்த வகையும் இந்த வகையும் பொருந்தி போகும். அப்போ இந்த நட்சத்திரம் வந்து ஆண் மாடு, இந்த நட்சத்திரம் எருது, இந்த நட்சத்திரம் ஆண் யானை, இந்த நட்சத்திரம் எலி அப்படின்னு சொல்லி அதையும் மிருகங்கள். அது மிருகங்கள்னா உடனே வந்து இவங்கெல்லாம் மிருகங்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஒரு கோடு வேடு மாதிரி, ஒரு சும்மா ஒரு பிள்ளைகள் பேசிக்கிறோம் இல்லைங்களா, மருதம் நெய்தல் பாலைன்னு ஸ்கூலில் எழுதி போடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி இது ஒரு பிரான்ச்சாக பிரிக்கிறாங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் பொருந்தி போகும். அப்போ இந்த நட்சத்திரம் வந்து தலைரச்சு, இந்த நட்சத்திரம் வந்து தொடைரச்சு, இந்த நட்சத்திரம் கண்டரச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பிரிக்கிறாங்க. கண்டரச்சுக்குள்ளே அவரோகணம் ஆரோகணம்னு சொல்லி நட்சத்திரங்களை பிரிக்கிறாங்க. அப்போ இந்த இதும் இந்த இதும் பொருந்தி போகும்னு ஒரு லாஜிக் எடுத்துக்கிட்டு அந்த அடிப்படையில் பதினோரு பொருத்தங்கள் பார்க்குறாங்க. அந்த பதினோரு பொருத்தத்துல அஞ்சு பொருத்தங்கள் பார்க்குறாங்க. அந்த அஞ்சு பொருத்தத்துலையும் மனப்பொருத்தம் இருந்தால் இந்த எந்த பொருத்தமும் தேவையில்லைன்னு எழுதிடுறாங்க. அதுலேயே எழுதிடுறான். அந்த பஞ்சாங்கத்தை வாங்குறப்பயே வரிசையை எழுதிட்டு கீழே இது எல்லாத்தையும் மேலே படித்த அனைத்தையும் நம்ம எழுதி அழித்து விடணுன்ற மாதிரி எழுதிடுவான், படித்தவிடும் கிழித்த விடணுமா எழுதிடுவான்.
படித்தவுடன் கிழித்து விடவும்.
அப்போ இதை என்ன செய்யறாங்கன்னா பழைய மூல நூல்களில் கிருக சாஸ்திரம்னு ஒன்று இருக்குங்க. கிருகஸ்தம்ங்கிறது வந்து குடும்பம் நடத்துறதுக்கான ஒரு ரூல் ஹிந்தி இந்தியன்ல. கிருக சாஸ்திரத்துல ஜோசியம்ங்கிறது வரல, ஓகேங்களா. கிருக சாஸ்திரத்துல மனப்பொருத்தம்னு ஒன்று வருது. ஜோசியத்துல விவாக பொருத்தமே இல்லை பழைய நூல்களில். ஜோசியத்துக்கும் விவாகத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா இது எல்லாம் விதிப்படி நடக்குதுன்றதுனால ஜோசியம் அதுக்குள்ள தலையிடவே இல்லை. ஒரு பயம் வரப்போ வேணா பார்க்கலாமே தவிர அவனை இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கின்றப்ப அதை என்ன நான் தீர்மானிக்கிறது, நான் முடிவு பண்றது, அதுவா நடக்கும்னு விட்டுறாங்க. இருந்தாலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தை கிரக சாஸ்திரத்தின் வழியாக பண்ணாங்க. அப்போ என்னன்னா சாமுத்திரிகா லட்சணத்தை அப்பதான் கொண்டு வந்தாங்க. ஆமாம், முகம் வந்து வட்டமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த குணம் இருக்கும், கை அகலமாக நீளமாக ஷோல்டர் இப்படி விரிஞ்சிருந்தா இவன் இப்படி பட்ட குணமாக இருப்பான்.
சாமுத்திரிகா லட்சணம்,
அப்போ எல்லா வகையிலையுமே நான் செலக்ட் பண்ணக்கூடிய பொருளை, அப்போ வெண்டைக்காய் எப்படி வாங்கணும்னா உடச்சி பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இது இருக்கிற மாதிரி எப்படியாச்சும் இந்த பொருளை வாங்குறப்ப ஏதாவது ஒரு வகையில் சோதிச்சு வாங்கணும். இப்போ வேணா நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க, பட்டுப்புடவை எப்படி செக் பண்ணி வாங்கணும் ராஜநாடி காப்பா சொல்கிறான்னு பாருங்க, ஏதோ ஒரு பத்து பேர் உட்காந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பொருளை பெர்ஃபெக்டாக வாங்கிடணும், அதுக்கு யாராச்சும் சொல்லக்கூடிய ரூல்ஸ்களை எடுத்துக்கணுன்றதானே தவிர. அப்போ கிருக சாஸ்திரத்தில் சாமுத்திரிகா லட்சணம் கொண்டு வந்தாங்க. அவங்களுமே என்ன பண்ணுறாங்கன்னா மனப்பொருத்தமே தீர்க்கமானதுன்னு எழுதிடுறாங்க. அப்போ இங்கே வரும்போது பத்து பொருத்தங்களை அஞ்சு பொருத்தமே போதுங்கிறாங்க. அதில் முக்கியமாக ரச்சு பொருத்தங்கிறாங்க.
ரட்சு பொருத்தம் அப்படின்னா சார்?
ரச்சு ரச்சுனா வந்து தாலின்னு சொல்கிறாங்க. தாலினா வந்து சரடு பொருத்தம்னு ஊர் பக்கம் சொல்கிறாங்க. சரடு நிற்கணும், தாலி நிற்கணும், யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு உயிரிழப்பு வந்துடும்னு சொல்கிறாங்க. யாருக்குன்னா ரச்சு போட்டால். ஆனால் ரச்சு இல்லாதவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. இப்போ ஊரில் எல்லாருக்குமே ரச்சு இல்லாமல் கல்யாணம் நடக்காதுங்க. அது தெரிஞ்ச இப்போ நான் வந்து நட்சத்திரமே பார்க்க வேணாம், ராசியே பார்க்க வேணாம், ஜாதகம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லிட்டாலும் இவங்க போய் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆன்லைன்லேயோ ப பஞ்சாங்கத்துலேயோ பார்ப்பாங்க. வாங்கிட்டு ரச்சு இல்லை இந்த ஆள் சும்மா சொல்கிறான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ண மாட்டாங்க. எப்படியாச்சும் ரச்சு இல்லாட்டினா கல்யாணம் பண்ணுறது இல்லை. அப்போ ஆக்சிடென்ட்டில் செத்து போகிறவங்களாம் எப்படி செத்து போகிறாங்க? இவங்க தான் ரச்சு இல்லாமல் தானே எடுத்தாங்க. எத்தனை மரணங்கள் நிகழுது, ஃபேமிலி கோர்ட்டில் எத்தனை பேர் நிற்கிறான். அப்போ இவங்கெல்லாம் பத்து பொருத்தம் பார்த்து தானே செஞ்சாங்க. அப்போ ஜாதகத்தில் கிரகங்கள் கோக்குமாக்க அவங்க காத்துருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் கண்ணை மறைச்சிரும். அதனால தான் வந்து ஊழ் அதிகாரத்தில் பத்து குறள்லையுமே வந்து வள்ளுவர் என்ன எழுதியிருக்காருன்னா, ஊழ் வந்து உருத்து வந்து ஊட்டும், முன்னால் வந்து நிற்கும். ஆ அது வந்து அது வாட்டுக்கு முன்னால் முன்னால் வந்து நின்றுக்கணும், என்ன செஞ்சாலுன்ற மாதிரி அந்த கிரகங்கள் இயங்குகிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகனுக்கு இரண்டாவது திருமணம் ஆகணும் அப்படின்னா குருங்கிறது ஜாதகன். குருவோட வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் ஏதாவது ஒரு கட்டத்துக்குள்ள உட்காந்துருச்சுன்னா அவனுக்கு ரெண்டு திருமணம் ஆயிரும். இவனுக்கு நீங்க என்ன பொருத்தம் பார்த்தாலும் என்ன ஆயிருங்க, இருபத்தெட்டு பொருத்தம் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இருபத்தெட்டு இருபத்தெட்டு பொருத்தம் அதை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் என்ன ஆயிரும்?
இருபத்தி எட்டு
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது கல்யாணம் தான்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஜோசியர், வயசானவர், அவர் வந்து இந்த திருமண பொருத்தங்கள் சம்பந்தமாகவே வகுப்பெல்லாம் எடுத்தார். அவர் தான் இருபத்தெட்டு பொருத்தங்கள்னு சொல்லி புக்கெல்லாம் போட்டு பெருசாக பண்ணார். அவர் பையனுக்கு கல்யாணம், அவருக்கு இருபத்தெட்டு பொருத்தத்தை போட்டு பார்த்தா எந்த பிள்ளையும் செட் ஆகலை. கிளாஸ் எடுக்கிறப்ப என்ன இருந்திருக்கும், ஹாப்பியாக இருந்திருக்கும், நிறைய பேர் வந்திருப்பான். ஒரு லாஜிக்கில் சொல்கிறப்ப இதை பொருத்தக்கூடாது, அதை பொருத்தக்கூடாது, இதை பொருத்தக்கூடாதுன்றப்ப எல்லாரும் எழுதி எழுதி நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருப்பான். இவருக்கு பிள்ளைக்குன்னு வரப்ப இருபத்தெட்டு பொருத்தத்தை பார்த்தோம்னா எவன் பிள்ளையே கிடைக்கல. அப்போ எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு. நான் என்ன செய்யறேன்னா அந்த புத்தகத்தை மடிச்சு கிளாஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கங்க, உங்க பர்சனல் யூஸ் பண்ணாதீங்கன்னா. கடைசியில் பொருத்தம் பார்க்காம தான் கல்யாணம் பண்ணார். நல்லா இருக்காங்க. நம்மளுக்கு விதி நல்லா இருந்துச்சுன்னா என்ன ஆகுங்க? இப்போ என் நான் வந்து மூணாவது தலைமுறை ஜோசியன், எனக்கு நான் வந்து பொருத்தம் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். நான் நல்லா தான் இருக்கிறேன். அப்போ என்னுடைய பையனுக்கோ என்னுடைய பொண்ணுக்கோ இந்த மாதிரி பிரச்சனை வரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் என்ன பொருத்தம் பார்த்து பண்ணி என்ன ஆகுங்க? விதி ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ நான் சொல்றது விதி வழியது. நம்ம அங்கே கண்டுபிடிச்சு சொல்றது ஜோசியத்தில் விதியை தான் சொல்கிறோமே தவிர இதை இதை மக்கள் என்னவா யோசிக்கிறாங்கன்னா சரி பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. இதை இதை இப்படி பண்ணால் சரியாயிருமா, அப்படி பண்ணால் சரியாயிருமா, லெஃப்ட்டில் உடச்சா சரியா, ரைட்டில் உடச்சா, இந்த மாதிரி பார்க்குறாங்க. அதனுடைய விளைவாக ஜோசிக்காரங்க எல்லா துறையிலையுமே ஃப்ராட் இருக்கு இல்லையா?
ஆமா சார்,
எல்லாத்துலேயுமே தர்மத்தில் ஃப்ராட் இருக்குது, ஆசிரமம் வச்சிருக்கேன் ஃப்ராட் வச்சுக்கிறான். அப்போ எல்லா துறையிலையும் ஃப்ராட் இருக்குது. அப்போ இந்த துறையில் இருக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே. அப்போ இந்த துறையிலையும் அதுக்கு தகுந்த ஆளுங்க வராங்க. உள்ள காசுகளை கொடுத்து பிரபல்யமாகி எப்படியாச்சும் பரிகாரத்தை செஞ்சு காசு ஆட்டையை போட்டு போயிடலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நானும் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன் ஆரம்பத்தில் இந்த இந்த சேனல்லையே பரிகாரமே இல்லைன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அப்போ நான் என்னையும் மக்கள் மதிக்கிறாங்க, என்னையும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ மக்கள் வந்து எது உண்மைன்னு தேடுறாங்க. அதே சமயத்தில் இப்போ திடீர்னு எனக்கு ஒரு குறை வந்துருச்சு அப்படின்னா என்னையே அறியாமல் என்ன செய்கிறேன், சாமி என்னை காப்பாத்திருன்னு மனசுக்குள்ளே வேண்டிக்கிறேன். இது வந்து எனக்கு சின்ன வயசில் சொல்லி கொடுத்த வழக்கம். அதோடு சேர்த்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த வழக்கத்தை பயன்படுத்தி என்னை இன்னும் வந்து குழப்புறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய ஜோசிக்காரங்க அந்த ஜாதகத்தை தூக்கி போட்டுருவாங்க, பார்த்துக்கிற போது தூக்கி போட்டுருவாங்க, எடுத்துகிட்டு வராதுன்னுவாங்க. என்னென்னு கேட்டால் அதில் ஒரு பெரிய ஒரு துர்சம்பவம் நடக்க போகுது, யாரோ ஒருத்தன் சாக போகிறான் குடும்பத்துக்குள்ளே, இதை நான் பார்க்கவே கூட தோஷம்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. அப்போ இது என்ன ஆயிருதுன்னா மக்களுக்கு பயம் வந்துடுது. இதுலேருந்து எப்படி மீளுவாங்க?
பரிகாரங்கிறதுக்கு தான் போகணும்.
வேற வழி இல்லைங்க. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு, சார் ஒரு ஜாதகரும் ஒருத்தர் போய் பார்த்தேன், அவர் என் ஜாதகத்தை திருப்பி பார்த்துட்டு உன் பொண்ணுக்கு இன்னும் ஒரு ஏழு மாதத்துக்குள்ள பெரிய கண்டம் இருக்குன்னு சொல்கிறாரு. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரிலங்கிறாரு. சரி, நான் உண்மைன்னு சொன்னாலும் நீ நம்ப போகிறதில்ல, பொய்ன்னு சொன்னாலும் நீ நம்ப போகிறதில்ல. இதுக்கு ஒரே விளை விடிவு காலம் என்னன்னா, எவன் சொன்னானோ அவன் வாயிலிருந்து இது சரியாயிருச்சுன்னு சொல்லணும். அது வரைக்கும் உன் மனசு ஏற்றுக்காது. ஒருவேளை நான் வந்து பெரிய ஜீனியஸ்ன்னு சொல்லி நான் உனக்கு கணிதங்கள்லாம் போட்டு கொடுத்தாலும் உனக்கு ஒரு பயம் உள்ள, ஏன்னா பொண்ணு இத்தனை வயசு வளர்த்த வரைக்கும் பொண்ணு எட்டு மாசத்துக்குள்ள அதுக்கு ஏதாச்சும் உயிர் கண்டம் இருக்குன்னு சொன்னால் எவனுக்குமே தூக்கம் வராது. அப்போ இது மாதிரி சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களே அறியாமல் இதை தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? டாக்டர்கிட்ட போகிறோம், திடீர்னு ஒரு பெரிய நோய் வயிற்றுல இருக்குன்னு சொல்லிட்டாரு, இதை எப்படியாச்சும் நான் டாக்டர் இல்லாமல் வேற எவன்ட்டாச்சும் போய் கற்பூரம் ஏற்றியோ பத்தி கொளுத்தியோ சரி பண்ணிட முடியுமா? நம்மளுக்கு பயம் வருது இல்லையா? இந்த பயத்தை மூலதனமாக வச்சு ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஜோசியம் என்பது பியூரா டயக்னோசிஸ் ஸ்கேன் மிஷின் மாதிரி தான். உள்ள ஆளை விட்டா ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குமே தவிர அது உள்ள ஆப்ரேஷன் பண்ணாது. சரிங்களா? அப்போ தோஷம் என்பது, இந்த பத்து பொருத்தங்கள் என்பது, தம்பதியை சேர்த்து வைப்பதற்கான முயற்சிகள் என்பது ஒரு தைரியத்துக்கான ஒரு முயற்சி. அதோடு நிறுத்திக்கணுமே தவிர இது வந்து சூப்பராக கொண்டு வந்துருன்ற நம்பிக்கை தேவையில்லை. அதை விட இன்னும் பெட்டர், ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இந்த தோஷ விஷயங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஜாதக ரீதியாக இந்த கிரகங்களுடைய கம்பினேஷன் ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு ஹோல் லைஃப்பை பற்றி யோசிக்கிறது தான் சரியானது. இப்போ டெம்பரவரியாக நிறைய பேருக்கு நான் வந்து ஒரு ஜா ஒரு ஜாதகம் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பையன் ஃபாரினில் இருக்கிறாரா? ஆமாங்க ஃபாரினில் இருக்கிறாரு. பையனுக்கு வந்து ஏதோ அவங்க குடும்பத்துக்குள்ளே பிரிவுகள் ஏற்படுற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணுங்கன்னா அவங்க வந்து இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையே பேசுகிறாங்க. பையன் வந்து கடன் வாங்கியிருக்காரு, சரியாகுமா ஆகாதா? இல்லைங்கம்மா, இது பிரச்சனையே இல்லை, இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை பெருசாக இருக்க போது அதை நீங்கள் பேசி தீருங்கன்னு சொல்கிறேன். அப்புறமா கடைசியாக அதை அவங்க கேட்டு கேட்டு நான் திருப்பி நான் ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது, கண்ணு கூட தெரியுது. அப்போ என்ன சொல்கிறேன்னா சொல்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பையனுக்கு மாமா எத்தனை சொல்லுங்கிறாங்க. இப்போ ஜோசியத்துக்குள்ளே செக் பண்ணுறதுக்கு என்னன்னா, ஜாதகத்தை கொடுத்தோன்னே பையனுக்கு மாமா எத்தனை, சித்தப்பா எத்தனை, பெரியப்பா எத்தனைன்னு சொன்னால் சரியான ஜோசியக்காரங்கன்னு மக்கள் நம்புறாங்க. அப்போ இதை சொன்னா தான் நான் சரியான ஜோசியன்னு சொன்னாங்க. நான் காசை திருப்பி அனுப்பிச்சிட்டு நீ என்னமோ செய், அதுவும் தலை எழுத்துன்னு ஆகி போச்சு இல்லைங்களா? அப்போ மக்களுக்கு இருக்கக்கூடிய பயம் கரண்ட்டாக என்ன இருக்குது அப்படிங்கிற பயம், அந்த பயமும் ஏற்கனவே சமூகத்தில் இருந்த நம்பிக்கைகளும் சேர்ந்து தோஷம் இது மாதிரி விஷயங்களை போட்டு குழப்பி மக்களை ஒரு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி இதை பரிகாரத்தை கொண்டு போய் நிறுத்துறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு சந்திராஷ்டமம் தோஷம் எதுவுமே கிடையாது. என் ஜாதகத்தில் இருக்கிறது தானே இருக்க போகுது, அதென்ன தோஷம்னு பேர் வச்சுக்கிறது? ஒன்றும் இல்லை. இது என்னுடைய டிசைன். என்னுடைய டிசைனை நான் என்ன அவன் தோஷம் சொல்றது இல்லையா? ஒரு ஜோசிக்காரனுங்க என்ன குறை சொல்றது? இது உங்களுடைய டிசைன் சொல்லாமல் இது என்ன தோஷம்னு பேர் வைக்கிறது? நான் அழகா இல்லைன்றது அவன் அசிங்கம்னு சொல்றது இல்லைங்களா? இது நான் நான் எதுக்கு அழகா இருக்கணும், நான் இதுதான் அழகுன்ற மாதிரி மக்களும் வந்து அதில் விழிப்புணர்வு அடையணும். ஜோதிடரை ஒரு லெவலுக்கு வைக்கணும். அவங்கள கடவுள் மாதிரியும் சாமி, இப்போ என்னெல்லாம் ஜாமீன் நிறைய பேர் கூப்பிடுறாங்க, ஓகேங்களா? இல்லை அது அவங்களுடைய குணம், அது அந்த அளவுக்கு கூப்பிடலாம், ஒரு மரியாதைன்றது தப்பு. ஆனால் அந்த சிந்தனையில வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும்போது தான் நான் பயமுறுத்தி ஏமாத்துறேன். அப்போ ஜோசியம் அப்படிங்கிறது ஒரு கைடு லைஃப்பில். அவங்க சொல்லக்கூடிய தோஷம் கீசம்ன்ற வார்த்தைகளை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. குறைன்ற வார்த்தைகளை ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இல்லை. அப்போ பத்து பொருத்தம், செவ்வாய்க்கு எது, ராகுக்கு எது, இந்த தோஷங்கள் எல்லாமே பெருசாக இல்லை. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை சொல்லுது, அதை சரி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் டிலே பண்ணிக்கங்க அந்த பிரச்சனை, அவ்வளோதான்.
சார், இப்போ இந்த விஷயத்த வந்து சூப்பராகவே சொல்லிட்டீங்க சார். இப்போ ஜாதகத்துல வந்து அந்த கட்டம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கட்டத்துல வந்து ஒண்ணுக்கு மேல ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரி அஃபெக்ட் பண்ணும் சார்?
ஓகே, இப்போ நம்ம ஜோசியத்துக்குள்ளே நாங்கள் பலன் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த பலன் சொல்கிறதுக்கு சில விதிகள் வச்சுருக்கிறோம். மொத்தம் ரெண்டு பேசிக் விதிகள் இருக்குது. ஒரு கிரகம் அமர்ந்த இடம், அந்த அமர்ந்த இடத்தை வெயிட் போடுறதுக்கு அந்த கிரகம் அமர்ந்தது, அந்த கிரகம் யார்கிட்ட போய் அமர்ந்துச்சு, யாரோட யார் சேர்ந்து, இந்த மாதிரி காம்பினேஷனில் அந்த கிரகம் வெயிட்டேஜோ இல்லைன்னா அந்த கிரகம் அமர்ந்த பாவத்துக்கான வெயிட்டேஜோ எடுக்கிறோம். அப்போ ஒரு ஏழாம் அதிபதி இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஏழாம் அதிபதின்றது லக்னத்துலேருந்து ஏழாம் வீடு, அந்த வீட்டுக்கு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதி யாருக்கு சாரம் கொடுத்தாரு, அந்த அதிபதி யார் சாரத்தில் உட்கார்ந்துருக்காரு, இந்த ஏழாம் அதிபதியினுடைய வெயிட்டேஜ் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு ஏழாம் அதிபதி ஏழாம் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அவருக்கு ஜா குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இது ஒரு டைப். அடுத்த டைப் என்னன்னா யோகம்னு சொல்கிறோம். ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இணைஞ்சிருக்கிறது பேர் யோகம். இதை ஜோசியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரெயின். ட்ரெயின்னா ஒரு கிரகத்திலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது, லக்னத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது. அடுத்து ஸ்கொயர் சதுரம், அதை வந்து கேந்திரம்ன்ற வார்த்தையை சொல்கிறாங்க, ஒன்று நாலு ஏழு பத்து. அடுத்து செமி செக்ஸ்டைல், செக்ஸ்டைல், உபஜயஸ்தானம், அபோக்லிபம், பணபுரம்னு சொல்லி பாயிண்ட்டுகள் விரிஞ்சுக்கிட்டே போகுது. இது என்னன்னா, இது ஒரு கட்டம் ஒரு கட்டமும், அதுலேருந்து மூணாவது கட்டமும், அதுலேருந்து ஏழாவது கட்டமும், அதுலேருந்து அஞ்சாவது கட்டமும் சேமானது, இணையானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட மெத்தடுலையும் என்னத்தை பார்க்குறாங்கன்னா, இந்த கிரகங்கள் எப்படி இணைந்துள்ளது. இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டமுமே இணையலைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கிரகமே இணையாட்டினா எனக்கு பலனே சொல்ல தெரியாது. எனக்கு மட்டும் இல்லை, சும்மா சொல்கிறேன், உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன்.
Okay sir.
ஏன்னா அதுதான் எனக்கு பேஸ், அதை வச்சு தான் நான் பலனே ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். அப்போ எந்த க ஜாதக எந்த கிரகமே இணையாட்டினா நான் யாரை எடுத்து சொல்கிறது? இப்போ எங்கள் இப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், சந்திரன் அப்படிங்கிறது தாய். அப்போ தாயை நான் வந்து டிஸ்கிரைப் பண்ணி சொல்லணும், உங்கள்கிட்ட தாயை பற்றி நான் விவரிக்கணும். அப்போ தாய் சந்திரனுடன் எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த குணத்தை பெற்று இருப்பார் அப்படிங்கிறத நாங்கள் படித்து வச்சிருக்கிறோம், ஜோசியம் தான். அப்போ யாருமே சேராட்டினா என்ன சொல்கிறது?
சொல்ல முடியாது.
அப்போ தாய் தாயின்னு சொல்லிட்டே இருக்க வேண்டியதானே இல்லைங்களா? அப்போ ஜோசியத்திற்கு மிக முக்கியமானது கிரக சேர்க்கை. அதை தான் வந்து யோகம்ன்ற வார்த்தையை கூப்பிடுறாங்க. அது வந்து நாலாயிரத்தி எட்நூறு யோகங்கள் இருக்குது. இதை வந்து ஏன் யோகமாக பண்ணுறாங்கன்னா, இது காமனாக டீச்சிங் மெத்தட். இப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்துருந்தா இப்படி தான் இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது அதை ஒரு ஒரு சிஸ்டமாக கொண்டு வரணும் இல்லைங்களா? அப்போ அது அது பேர் குருமங்கள யோகம்னு எழுதிடுறேன்.
குரு மங்கள யோகம்.
மங்களம்னா செவ்வாய், குருனா இவர், ரெண்டும் சேரும் பொழுது குருமங்கள யோகம். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தா என்ன பலன் குருமங்கள யோகத்துக்கு நான் எழுதி வச்சிருவேன். நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுக்க வேண்டியதான். இது மாதிரியே வந்து குரு குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இது மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரியே ஒரு கிரகம் நீசமானா அந்த நீசமான வீட்டினுடைய அதிபதி உச்சமாயிட்டா நீச பங்க ராஜ யோகம்னு ஒரு பேரை கொண்டு வந்துடுறது. இது எல்லாமே என்னன்னா ஜஸ்ட் இரண்டும் எப்படி கம்பைண்ட் ஆயிருக்கு, காம்பினேஷன் தான். அப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேரும் பொழுது இந்த கிரகம் அந்த கிரகத்தினுடைய பண்புகளை பெற்றுக்கொள்ளும். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும், இப்போ சந்திரன் என்பது தாயின்னு சொன்னோம். அப்போ சந்திரன் என்பது தான் மனமும். அப்போ என்னுடைய ஜாதகத்தில் சந்திரனும் குருவும் சேர்ந்திருக்கு. அப்போ எனது தாய், குருங்கிறது கௌரவம்னு வச்சுக்கோங்களேன், எனது தாய் கௌரவமானவர், என்னுடைய மனம்ங்கிறது சந்திரன். அப்போ நானும் கௌரவமான கண்ணியமான சிந்தனை உடையவன். அந்த சந்திரனோட சூரியன் சேர்ந்திருக்கு. நான் கண்ணியமானவன், ஆளுமை மிக்கவன், அதிகாரம் படைத்தவன், நான் என்னுடைய என்ன எண்ணங்கள். அதோட செவ்வாய் சேர்ந்திருக்கு. நான் ஆளுமையானவன், கௌரவமானவன், கண்ணியமானவன், ஆக்ரோஷம் உடையவன். அதோட புதன் சேர்ந்திருக்கு. நான் அப்படின்றப்ப இப்போ எல்லா கிரகங்களும் சேரும்போது என்ன ஆகுதுன்னா, கச்சப்பஞ்ச கச்சப்பஞ்சன் மண்டைக்குள்ளே சத்தம் வர்ற மாதிரி என்ன ஆகுதுன்னா, ஜாதகருடைய வாழ்க்கைக்குள்ளே இதே மாதிரி கைமையான ஆயிரும். ஓகேங்களா? அப்போ அந்த ஜாதகருக்கு எல்லாமே தெரியும். இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்க்குறீங்க, ஒரு கட்டத்தில் அஞ்சு கிரகம் இருக்குது. அந்த ஆளுக்கு நீங்கள் பலன் சொல்லி மீளவே முடியாது. அவராகவே வருவார். சார் ஜாதக அஞ்சு கட்டம் தானே, தெரியும் தெரியும். ஆ சார் ஏழு ஏழில் தானே, தெரியும் தெரியும், எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒன்று பேசிடுவோம். சார் அந்த பன்னெண்டில் குருவும் கேதும் சேர்ந்துருக்கேன், அதுக்கு தானே பலன் அப்படின்னு சொல்லி அவராகவே என்ன செய்வாருங்க, அவராகவே பேசுவார். ஒரு கட்டத்தில் நிறைய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவர் நம்மளை பேச விட மாட்டார். இது மட்டும் இல்லைங்க, எல்லா துறைகள்லையுமே இந்த மாதிரி கட்டங்களில் நிறைய கிரகங்கள் இருக்கிறவங்க அவங்க தான் டாமினன்ட்டு, பெரிய ஆளுன்னு நினச்சி பேசிகிட்டே இருப்பாங்க. நிறைய போராட்டங்கள் இருக்கும், நிறைய சக்ஸஸ் இருக்கும், நிறைய நாலேஜ் இருக்கும். ஆனால் எல்லா நாலேஜும் குறை குறையாக இருக்கும். அப்போ என்னன்னா, இவங்க யாரையும் பேச விடாத போது யாரும் இவங்கள்ட்ட பேசுகிறத நிறுத்திடுறாங்க.
அப்போ ஒரு ஒரு கட்டத்தில் நிறைய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இயல்பாகவே எல்லாம் தெரியுன்ற எண்ணம் இருக்கும். அதனாலே இவங்க தன்னுடைய பேரை கெடுத்துக்குவாங்க. அப்போ நிறைய கட்ட ஒரு கட்டத்தில் நிறைய கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா டேஞ்சர்.
சார் எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா நான் இப்போ ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போனேன், அவர் வந்து உங்களுக்கு ஒரு கட்டத்துல வந்து நாலு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ஓகே, நல்லதுதான், நிறைய நிறைய நாலேஜ் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அரைகுறையாக வச்சிருக்கீங்க, அதை சரி பண்ணிக்கணும். அதான மேட்ரு. நான் சொல்கிறது என்னன்னாங்க, இவ்வளோ அரைகுறையாக இருக்கும், அதை என்ன பண்ணணும், சரி பண்ணிக்கணும். இந்த நாலு கிரகங்கள் சேர்ந்துருந்தாலே அவங்க வந்து யாரையும் பேச விட மாட்டாங்க. இப்போ நீங்கள் பேசுறதுங்கிறது உங்களுடைய தொழில். பொதுவாக உங்களுடைய லைஃப்குள்ள உங்களுடைய குடும்பங்களில் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு உங்கள்கிட்ட பேசுகிறவங்க உங்க நீங்கள் எதோ ஏதாச்சும் ஒரு சாப்டர் எடுத்த உடனே படக்குன்னு நீங்கள் அந்த சாப்டருக்குள்ளே பேசுவீங்க. இப்போ ஒரு ஒருத்தர் பைக் வாங்குறாரு, பைக் வாங்கிட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாருன்னா பைக்கை பற்றி ஒரு பத்து பாயிண்ட் அவருக்கு எக்ஸ்ட்ரா சொல்லுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த ஆள்கிட்ட இனிமேல் இந்த மாட்ட இனிமேல் பேசக்கூடாது, வந்தால் ஒரே பூமர் அங்கிள் மாதிரி ஆயிடக்கூடாது இல்லைங்களா? அந்த பூமர் அங்கிள் வேலை தான் வந்து இந்த கிரகங்கள் இத்தனை பேர். இது வந்து பாசிட்டிவா அப்படின்னா பாசிட்டிவ். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும், நிறைய நாலேஜ் இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் நம்ம சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே வந்து கொஞ்சம் நாலேஜ் பீப்புளாக இருப்பாங்க, தத்தியாலாம் இருக்க மாட்டாங்க. அதில் ஓகே. ஆனால் வந்து இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதுனால, அரைகுறையாக தெரிஞ்சதுனால கொஞ்சம் சமூகத்தில் கொஞ்சம் போராடணும், அவ்வளோதானே தவிர இந்த கிரகங்கள் சேர்றது பலன் சொல்கிறதுக்கு ஈஸி. நிறைய பேரை பற்றி நிறைய பலன்கள் சொல்லலாம். ஒன்றுமே இல்லாதுன்னு வச்சுக்கோங்களேன், திறந்து பார்க்குறோம், அப்படியே நிசப்தமாக இருக்குது ஜோ கட்டம், எல்லாம் தனித்தனியாக உட்காந்துருக்காங்க, அமைதியாக இருக்காங்கன்னா பலன் சொல்ல முடியாது. இது வந்து யோகம்னு சொல்கிறாங்க. ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் சேரும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு சந்திரனும் சுக்கிரனும் சேரும் பொழுது அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை வருது, பிசிஓடி பிரச்சனை வருது, அவங்க வீட்டில் டீச்சர் இருக்காங்க, டெக்ஸ்டைல் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஒரு புதிய தொழிலை அவங்களுக்கு கொடுக்குது இல்லைங்களா, புதிய நோயையும் கொடுக்குது. அப்போ சில கிரகங்கள் சேரும் பொழுது சில தன்மைகளை கொடுக்கும். அப்போ குரு செவ்வாய் சேருது அப்படின்னா குருவும் செவ்வாயும் சேரும்போது வழக்கு கொடுக்கும். ஒருத்தர் வக்கீல் ஆகணும் அப்படின்னா குருவும் செவ்வாயும் ஜாதகத்தில் சேரணும். அப்போ அந்த ஜாதகத்தில் கிரகங்கள் சேராட்டினா அவர் வக்கீல் ஆக முடியாது. அப்போ கிரகங்கள் சேரும் பொழுது அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. அதிக கிரகங்கள் சேரும் பொழுது அதிக பிரச்சனையும் கொடுக்கும்.
இப்போ ஒரு கட்டத்துல வந்து நாலு இருக்கு, நாலுக்கு மேல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு லேட் மேரேஜ்லாம் ஆகும்னு சொல்றாங்களே சார்.
கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளும் வரும். அதாவது ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு சூரிய சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு காதல் திருமணம், அவங்க லேட் மேரேஜ் ஆகணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? அது காம்பினேஷன் எத்தனை என்னென்ன கிரகங்கள்ன்றதை பொறுத்து தான் அதை நம்ம டிஸ்கிரைப் பண்ண போகிறோம். ஒன்றுக்கும் ஆகாத கிரகங்கள் அஞ்சு சேர்ந்து உட்காந்துருந்துச்சுன்னா எல்லா பஞ்சாயத்தும் வந்துடும் இல்லைங்களா? நிறைய ஜாதகங்களில் எட்டு கிரகங்கள் ஒரு கட்டத்தில் இருக்கும், ஒரே ஒரு கிரகம் ஆப்போசிட்ல ராகுவோ கேதுவோ பின்னு இருக்கும். இது மாதிரி நிறைய கிரகங்கள் பார்க்குறோம். அவங்கள்ட்ட நம்ம பேசுறதுல பெருசாக அவங்களே வந்து அவங்களே பலன் சொல்லி அவங்களே காசும் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.